ஆ இந்த சார், எனக்கு இந்த இடுப்புல இருந்து தொடையில வரைக்கும் ஒரே வலி சார். அது மொதல் அந்த வலி வர்றதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு மாதிரி எரிச்சலாக அப்படியே காந்துற மாதிரி இருக்கு, அப்படியே அக்னி மாதிரி எரியிற மாதிரி இருக்கு.
சரி, எரிச்சல் காந்தல் இருந்தா
அப்புறம் கொஞ்ச நேரம் மத மதன்னு ஆயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா வலி உண்டாயிருது.
வயசு என்னமாச்சு உங்களுக்கு?
செத்த நேரம் வேலை அடுப்பில் நின்று வேலை செய்ய முடியல, உடனே வலி ஓவராயிடுது.
சரிம்மா, வயசு என்னாச்சு உங்களுக்கு?
வயசு ஐம்பத்தி மூணு சார்.
ஐம்பத்தி மூணு. கர்ப்பப்பை எடுத்தாச்சா? இருக்கா?
ஆமாம், கர்ப்பப்பை எடுத்தாச்சு சார்.
எடுத்தாச்சு. நமக்கு வந்து எரிச்சல் காந்தல் அப்படி இருந்தாலே இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை வரும். இடுப்பு பகுதியில அங்க இன்ஃபெக்ஷன், சிறுநீரக பாதையில அந்த யூரின் ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் இருந்தா சுகர் இருக்கிறவங்களுக்கு எரிச்சலோட சேர்ந்து வலி இருக்கும். யூரின் ஃப்ரீயா போயிட்டா அந்த எரிச்சல் வலி குறையும். அதே மாதிரி மலம் ஃப்ரீயா போயிட்டுனா அந்த வலி குறையும். கேஸ், மலம் போகாம கேஸ் இருந்தா இடுப்புல வலி வரும். யூரின் போகாம அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தா இடுப்புல வலி வரும். அது நேர்ல வந்தீங்கன்னா இது எதனால, ஏதாவது கீழே விழுந்து அந்த முதுகு தண்டுவடம் விலகி காலுக்கு வரக்கூடிய நரம்பை அழுத்திச்சா, இது வந்து முதுகு தண்டுவடத்திலிருந்து காலுக்கு போகக்கூடிய நரம்பு அழுத்தப்படுறதுனால உங்களுக்கு இந்த வலி இருக்கு. அப்போ நீங்க கீழே விழுந்ததுனால முதுகு தண்டு விட விலகி காலுக்கு போகக்கூடிய நரம்பு அழுத்திச்சான்னு பார்க்கணும். அடுத்தபடியாக சக்கரை வியாதி அதிகமா இருக்கிறதுனால யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷனும் சேர்ந்து நமக்கு அங்க வீக்கத்தை ஏற்படுத்தி காலுக்கு வரக்கூடிய நரம்பு அழுத்தப்படுதா அப்படின்னு பார்க்கணும். அல்லது மலச்சிக்கல் அதிகமாகி கேஸ் அதிகமாகி காலுக்கு வரக்கூடிய கேஸ் வந்து ஜவ்வுக்குள்ள புகுந்து வீங்கி காலுக்கு வரக்கூடிய நரம்பு அழுத்தப்படுதான்னு பார்க்கணும். இப்படி எதனால உங்களுக்கு அந்த வீக்கம் வீங்கி நரம்பு அழுத்துது அப்படிங்கிறத நம்ம துல்லியமா கண்டுபிடிக்கும் போதுதான் இதை நூறு சதவீதம் குணப்படுத்திடலாம். நேர்ல வந்து பாருங்க.